சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு.
சிகரத்தை அடைந்தா வானத்தில்.
என் பேரு படையப்பா, இடவட்ட நடையப்பா, தெம்போட உள்ளதில்லை இளஞ்சிங்க படை
படையப்பா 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 படையப்பா
நெஞ்சினாரு படையப்பா, பின்னலூர் படையப்பா, யுத்தம் ஒன்று வருக பத்து வீர படையப்பா படையப்பா.
படையப்பா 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 படையப்பா.
பாசமுள்ள மனிதனப்பா, நான் மீச வச்ச குழந்தை.
என் நல்ல தம்பி நானப்பா, நம்பியுள்ள ஆளப்பா, தாலாட்டி வளர்த்த தமிழ்நாட்டு மன்னப்பா.
சிங்க நடை போட்டு சீரட்டை ஏத்து.
சிகரெட்டை ஏத்தவா?
கடலோரம் வாங்கிய காத்து
இதாக இருந்தது நேத்து.
கதகதப்பா மாறிடுமோ, காதலிச்சா ஆறிடுமோ.
ஆ ஆ ஆ.
புரட்சி தலைவர் விஜய் ஐயா எம்ஜிஆர் இப்படிதான் தட்டுவார்.
எதுல?
சிறுமணல் வீட்டில் கொடியேறும் நந்தானது.
ஓ
என் மணல் வீட்டில் கொடியேறு கட்டி பிடிக்கிறானே பழபாபி.
ஆமா, பெரிய கீர்த்தி சுரேஷ் ஆட்டத்தை பொழந்தல்ல போடி முண்டை பறைத்தனி முண்டை.
பரதநாட்டியம் ஆடுற கூட நிப்பாட்டிட்டீங்க. மீ உடம்பு திங்க மாட்டே மீ.
சரி அழித்திண்ட முண்டை.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடதே சொர்க்கம், கை மூடுதே பொன்பா.
ஏதோ
என்ன வெளிக்கு இருக்க வருதா?
மோகம்,
என்ன வாய் வித்தியாசமா போகுது?
ஏதோ
குரலை மாத்துங்க பாஸ், குரலை மாத்துங்க.
தாகம்.
ஐயோ மோசமா இருக்கு,
நினைக்க வர நினைக்கலையே. என்னடா அது மரப்பெருல உடைக்கிற மாதிரி சவுண்ட் கேக்குது.
இடம் தெரியாம எதுவும்.
நக்கல் பண்றியாடா பெட்டிக்காரா? Hello, hi madam.
போயிட்டு வந்துட்டேன் பாஸ், போயிட்டு வந்துட்டேன்.
நானும் டோக்கன் போட்டேன் நான் சொன்னேன். எத்தனையோ டான்ஸை பார்த்துருக்கேன். என்கிட்ட பேசுன ஒரு நாலு டான்ஸ் இப்ப பொன்னமராவதி பஸ் ஸ்டாண்ட்ல வெள்ளரி பிஞ்சு விற்கிது.
ஏன் அந்த அளவுக்கு என்ன பண்ணீங்க?
அது
அந்த அளவுக்கு அந்த பிள்ளைகளை சித்திரவதைப்படுத்திருக்கு.
மெண்டல் ஆக்கிட்டீங்களா?
இல்ல இல்ல வெள்ளரி பிஞ்ச காமிச்சிட்டான்.
ஆனால் ஜெயப்பிரியா வெள்ளி ஜெயவா சும்மா இருந்தா ஜெயவரியா இல்ல சும்மா
சொல்லுங்க ராதாகிருஷ்ணா, என்ன செய்ய வரியா? என்ன செய்ய வரியா?
எல்லாம் செய்யறதுதான்.
பால் கொலக்கட்டை பிள்ளைங்க.
பேக்குகளையும் ஆளுகளையும் சைஸுகளையும் பத்தியா?
ஏய் அதுக்குள்ளதான் புல்லா நீக்குறவங்க.
என்னையா பேக்கு இது? என்னமோ வெளிநாட்டுக்கு இதுக்கு போன மாதிரி போறீங்க. பேக்குயா?
இங்க இருக்கிற என் இளவாட்டம் பூரா எதுக்கு உட்காந்துருக்காங்க?
எதுக்கு?
எல்லாம் உன்னுடைய செவரொட்டி தான்.
என்ன சவரொட்டி?
காலையில ஆடு உரிச்சா செவரொட்டி வாங்கிட்டு போலான்னு உட்காந்துருக்காங்க.
ஆ சீட்
சிரிச்சு சிரிச்சு சின்ன பையில கெடுக்கிறடி சீரழிஞ்ச சக்காத்தி மலை.
மீ என்ன என்ன வஞ்சுக்கிட்டே இருக்கீங்க வந்ததுல
வஞ்சா தாண்டி வஞ்சா தாண்டி கோவம் வரும்.
என்ன தாண்டி கோடி வஞ்சு.
குழம்பு வச்சா தாண்டி சோத்துல ஊத்த முடி கை தட்டலாம். முடிஞ்சு சொல்லி நாடகமே முடிஞ்சு போகட்டும்.
எனக்கு ஒண்ணுமே புரியலையே, என்ன சொன்னீங்கன்னு
புரிஞ்சுச்சுன்னா எதுக்கு வர்றாயா நாடகம் பார்க்க?
உங்களுக்கும் புரியலையா? அப்புறம் எதுக்கு கை தட்டுனீங்க?
டோட்டல் ஆடியன்ஸுக்கே புரியாது.
ஆ எப்படி
இப்ப நான் சொல்லும் போது சிரிப்பாங்க. லென்த் ஓஸ் அந்த கப்ளிங் அப்படின்னா என்ன?
ஓசுனா என்ன?
ஓஸ் அப்படின்னா உன் பூச்செடிக்கு தெளிக்கிறது.
பூச்சொடி
சார் கப்ளிங் அப்படின்னா அரிப்பூச்சி வராம உள்ள அட்டாக் பண்றது.
அரிப்பூச்சி வருமா?
ஆமா, அரிச்சா தாண்டி மொத்தம் உனக்கே பூச்சி வெளி வரும்.
ஏன்
கை தட்டலாம்.
ஆத்தாவா? எதுக்கு எங்க ஆத்தால பேசுறேன்? யோ என்னைய பேசுற, என்னைய மட்டும் பேசுற, எதுக்கு எங்க ஆத்தால பேசுற?
கோத்தா அப்படின்னா உங்க அப்பனுக்கு வாக்கப்பட்டது உங்க ஆத்தா. அதுக்கப்புறம் உங்க அப்பனுக்காக கன்சீவ் ஆகி ஒத்த புள்ள நீ வந்தவன உங்க அப்பன் சொன்னானா, நோ, ஒத்த புள்ள எனக்கு தந்தது போதும், நோ தா. அதே கை தட்டலாம். முடிஞ்சு. எப்படி எல்லாத்துக்கும் வழங்க சொல்லுவேன்.
இந்தாயா, முதல்ல இந்த பேக்கை இறக்கி அதை பார்த்துட்டு பயந்து வருது.
பயந்து வருது. எதுக்கு பேக் வச்சிருக்கேன்?
எதுக்கு வச்சிருக்கீங்க?
ஒன் பேக்கோட இது செத்துதான்.
என்னது என்ன சொன்னீங்க?
ஏய் பேக்கு பாரு.
ஜெயபிரியா, அழகு இருக்க வரைக்கும் தான் உன்னை ஊர்ல நாடகத்துக்கு கூப்பிடுவாங்க.
ஓ உங்களுக்கும் அப்படித்தானே?
உன் தொழில் சுருங்கி போச்சுன்னா உன்னை எவனும் கொய்யா பழம் வைக்க கூட கூப்பிட மாட்டேன்.
உங்களை கக்கூஸ்குள்ள கூட கூப்பிட மாட்டாங்க.
கிடையாது. நான் எத்தனை வயசானாலும் பப்புன்னு இல்லாட்டாலும் ராஜாபாட்டு போடுவேன், ராஜாபாட்டு இல்லைன்னா நாரதர் போடுவேன்.
ம்
அப்படியே இல்லாட்டாலும் பாலமாடு கிராமத்துல வீடு வீடா பால் பாக்கெட் போட்டாது எங்க அண்ணன் பாலசுப்ரமணிய அண்ணன் பால் பணம் வச்சிருக்காங்க.
ஏய்யா, நீ பால் பாக்கெட் போடும்போது நான் பாலை கறக்க மாட்டேனா?
சூப்பர்யா.
என்ன பண்ணுவ?
ஒரு நாளைக்கு மூணு லிட்டர்
ஆ நீங்க பால் பாக்கெட் போடும்போது நான் பால் கறக்க மாட்டேனா?
எப்படி கறப்ப?
உட்காந்துதா?
குமிஞ்சுக்கிட்டு தான்.
ஒரு பசுமாட்டுல ஒரு காளை மாடு சொல்லக்கூடிய ஒரு ஆண் மகனை கறக்கலாம். நீ பொம்பளை ஆளை கறந்தேன்னா மாடு எத்துச்சுன்னா மோத்தான் உன் கப்ளிங் நெளிஞ்சு போக முடியும்.
ரொம்ப இடத்துல மாடை பராமரி ஏன் ரொம்ப இடத்துல மாடை பராமரிக்கிறதே பொம்பளை ஆளுதாயா? ஆம்பளை ஆளை விட பொம்பளை ஆளு மேலதான் மாடு பாசமா இருக்கும்.
என்ன பராமரிக்க?
பாத்து என்ன
ஒரே விஷயம், தமிழுடைய வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு. அந்த ஜல்லிக்கட்டை இங்க வந்து பாரு பாரு, என் காளையர்களை பார். அந்த மாட்டை கொண்டு போய் அவுத்து விட்டு வாடி வாசல வரக்கூடிய வீரமான பாச்ச காளையை புடிச்சு அடக்கிறேன் பாரு இந்த தமிழை. என்ன பெரியார், நீ வீட்டுல தவிடு வச்சு நல்லா உன் போல உன் பாவாடையை வரிஞ்சு கட்டி அடக்கு, கொம்பு குட்ட குத்தி தூக்கி
நீங்க எல்லாம் மாடை அடக்குறீங்களாக்கு? நான் தெரியாம தான் கேக்குறேன்.
மாட்டை அடக்காம பூரா பேரு பேச்சு பேச்சு நீ பெருமையுள்ள பேச்சு, வாடி வாடி என்னுடைய பேச்சு.
இப்ப எல்லாம் மாடை அடக்கையோ என்ன பாட்டு?
சினிமா துறையில ராமராஜ ஐயா பாட்டை பாடியே ஒரு காலமாட்டை அடக்கினாரு. ஆனா என் தமிழன்ட்ட உள்ள பக்குவமான வீரம் உலக நாடுகளை பூரா மிரள வச்சது இந்த தமிழே. வெளிநாட்டுல இதே காலமாடு ஜல்லிக்கட்டு நடத்துறாங்க பாத்திருக்கியா?
எப்படி
ஒரு தகரம் வச்சுக்கிருவாங்க, மாடை அவுத்துட்டுனே சரட் புரட் போய் கூண்டுக்குள்ள போய் மாடு நின்றுக்கிறேன், இவன் போய் மேலே ஏறிட்டுக்கிறேன். ஆனா அப்படி கிடையாது.
இல்லைன்னா குத்திருச்சுன்னா என்ன பண்றது?
சரியா இங்க வா.
செம்பகமே
எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு? ஏன்னா வாடகை இன்னும் கொஞ்ச நேரம் தான் உனக்கு இருக்கு, அதுக்குள்ள உன்னை தடவி முடிச்சுக்கிறேன்.
வாடகையா? என்ன?
ஏ அனுசரிச்சு வந்தீங்கன்னா காலையில போகும்போது மாட்டுத்தாவணில வடை வாங்கி தருவேன்,
ஏய் பைய பார்த்து புடி, பைய பார்த்து புடி.
இல்லைன்னா அவ்வளவுதான்.